நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 வாரத்துக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பெல்ட் லெவல் ஆச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு கட்டடம் வந்து நாங்கள் கட்டி அது பெல்ட்டு வார்த்தாச்சு. பெல்ட்டு வார்த்ததுக்கு மேலே அடுத்து நம்ம கட்டை கட்டுறதுக்காக போயிருந்தோம். ராணி அத்திக்கயம் பகுதியெலாம் வேலை. கட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர், நல்ல பலமுள்ள நல்லா அருமையான கட்டையாக தான் இருந்து. அதுலேயும் செங்கல் கட்டும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். ஏன்னா காலங்காலமாக உள்ள ஒரு பழக்கம் அது நம்ம விட்டு மாறாது. செங்கல் கட்டுன்னு சொன்னாலே மனசுக்கு ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஏன்னா சிமெண்ட் கட்டையை விட உழைப்பும் நீடிப்பும் கட்டுறதுக்கு நல்ல குளுமையும் தரக்கூடியது செங்கல் கட்டப்பட்ட வீடுகள் தான். ஆனால் பைசா கணக்கு பார்க்கும்போது நம்ம செய்து வரும்போது கொஞ்சம் சிமெண்ட்டு கட்டைக்கு லாபமும் செங்கலுக்கு அதிகமும் ஆகும். அதனால் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மக்கள் எல்லாருமே அதிகமாக சிமெண்ட்டு கட்டை தான் கட்ட விரும்புவாங்க. செங்கல் கட்டுறது கொஞ்சம் ரொம்ப சுருக்கம். இப்போது பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ இந்த வீடு செங்கல் கட்டிகிட்டு இருக்கிறனால மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து, அதே மாதிரி இந்த சைடில் கம்பி போட்டு கட்டியிருக்கலாம், அது ஒரு வால் வரும், சைடு வால். அதனால் அது ரெண்டாவது தான் வார்க்கணும்னு சொல்லிட்டு மேலே கட்டை கட்ட தொடங்கிட்டோம். பார்த்திங்கன்னா கட்டை கட்டு தொடங்கின நாள்லேருந்து மழை வந்துட்டு அடிக்கடி அடிக்கடி வந்து போயிட்டே இருந்து, கிளைமேட்டு பார்த்திங்கன்னா வெயிலே இல்லை, செம கூலிங்காக இருந்து, லைட்டாக சாரல் மழையும் அப்படியே நல்ல அருமையான கிளைமேட்டாக இருந்தது. எப்போவுமே இந்த சன்சைடுக்கு மேலே கட்டும்போது வேலை கொஞ்சம் இந்த படங்கு கட்டே மட்டும்தான் லேட் ஆகும். மீதி உள்ள வேலை குயிக்காக நடந்தாலுமே ஆனால் கையால் தான் அதிகமாக வேணும். ஆனால் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நாங்கள் 2 கொத்தனும் 2 கையாலும் தான் உண்டு. அந்த 2 கையாலுமே நல்லா அருமையாக வேலை பார்த்தாங்க, நல்லா ஹெல்ப் பண்ணி தந்தாங்க. அதனால் நமக்கு அந்த வேலை செய்த விஷயங்களில் பெரிய அளவு பிரச்சனை இல்லாமல் அப்படியே போச்சு. திரும்பி எத்தனை கட்டை கட்டின, எவ்வளோ கட்டை கட்டினேன்னு எல்லாம் கணக்கெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. காரணம், நம்ம இந்த விட்ட வேலைக்கு விட்ட அந்த அந்த அதாவது இன்ஜினியர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவார். நான் இதுக்கு முன்னே வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்போதுமே தூக்கு சரியாக இருக்கணும், வேலை அழகாக இருக்கணும், இந்த ஒரு வார்த்தை தான் சொல்லுவார். அதனால் அந்த எண்ணம் ஒன்றும் கேட்காத கேள்வியை இதுவரை எங்கள்கிட்ட கேட்டதும் கிடையாது, அதை பற்றி பேசுனதும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு தடவை வந்திருக்காரு. வந்து அந்த மனுஷன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நல்லா அடைச்சி தூத்து நீட்டாக வேலை பாருங்கன்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தை தான் கீழே சன்சைடு லெவலில் கட்டும்போது தான் வரைக்கும் வந்தார். இந்த மேலே தான் இவ்வளோ கட்டின மரமும் ஒரு வாரத்தை வேலை பார்த்துருக்கோம். மனுஷன் இந்த பக்கம் வரவே இல்லை. சாயங்காலம் என்ன வந்து பார்த்தாருன்னு அது தெரியல. ஆனால் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த அவர் இங்கே வரல. நம்பிக்கையாக 2 பேர் விட்டுருக்காங்க. அந்த 2 பேருக்கு நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும். நம்ம தம்பி பசங்க எல்லாம் ஒவ்வொரு ரூமு தீரும்போதும் அழகாக தூத்து கூட்டி சுத்தம் பண்ணுவாங்க. டைல்ஸு போடக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த தூத்து கூட்டி வரலன்னா டைல்ஸு போட ரொம்ப பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிடுவோம். அதனால் அருமையாக அந்த இடத்த தூத்து சுத்தம் பண்ணையில் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. டெய்லி உள்ள கலவைகளெல்லாம் தூத்து தூத்து வாரணும். ஆனால் நிறைய நிறைய இடங்கள்ல வேலை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த இடத்துல இதெல்லாம் நீட்டாக செய்யணும்னு சொல்லி அந்த இன்ஜினியரை சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப சந்தோஷம் நமக்கு. நம்ம வேலையும் செய்வோம், நம்ம சொந்த வேலையும் செய்வோம். அதே மாதிரி வெளியில் இதே மாதிரி ரொம்ப வேண்டப்பட்ட ஆளாக இருந்தால் மட்டும்தான் இதே மாதிரி போய் செய்வோம். இது நமக்கு பிரச்சனை இல்லாத வேலை, சுத்தமாக செய்யக்கூடிய வேலை. அதனால நம்பிக்கையாக போய் செய்வோம். நமக்கு ஒரு தெரியும் இல்லை, நமக்கு ஒரு சுத்தமாக செய்ய விடுவாங்கன்னா நம்ம கண்டிப்பாக போய் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கட்டை கட்டு வந்து ஏகதேச லெவலாகி வந்துகிட்டே இருக்குது. நான் வந்துட்டு ஒரு வாரம் வேலை பார்த்த வேலையை உங்களுக்காக ஒரு 5 நிமிடங்கள் தந்திருக்கேன், அவ்வளவுதான். ஏன்னா இதுக்கு முன்னே நம்ம சேனலில் டெய்லி வீடியோ வரும், பார்த்துருப்பீங்களா? அப்படியெல்லாம் போட்டால் பேசியவன் வந்து ஒரே நாளில் பேசிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு இப்படி போடலாம் தீர்மானிச்சிருக்கேன். ஏன்னா எந்த வீடியோ போட்டாலுமே இங்கே கெட்ட வார்த்தை பேசவும் கொஞ்சம் குரூப்பு ஆட்கள் வரும். நம்ம அதெல்லாம் பொருட்படுத்த கிடையாது, அது அப்படியே ஒரு வாக்கில் போயிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாத்த நாள் ஆகும்போது தரமான நமக்கு ஒரு மெக்காடு வந்தாங்க. அந்த தம்பி இன்னும் அதுக்கு தம்பி தான் இந்த பக்கம் இருக்கவன் அருமையாக ஒரு 12 13 20 கல் வச்சு குட்டையில் கொண்டு வர சர சர சரா வேலை டக்குன்னு ஓடிட்டு. ஏன்னா அதுவரை வேலை செய்ததில் ஒரு மனசுக்குள்ள ஒரு திருப்தி இல்லாமல் இந்த கையால் இல்லைன்னு ஒரு கையால் கூட வந்து ஒரு சர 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 அருமையாக வேலை பார்ப்போம். தம்பி இந்த ரூம் எல்லாம் அழகாக தூத்துருக்கேன் பார்த்தீங்களா? முதல்ல சொன்ன மாதிரி எல்லாம் சுத்தமாக அடிப்பொலியாக தூத்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க. ஒவ்வொரு கெட்டு தீர இடத்துலையும் அருமையாக தூத்து கொண்டு வந்துடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலையில் சிமெண்ட்டு போடிய மண் போடிய வேலை கொஞ்சம் வந்துடும். நானும் கூட ஹெல்ப் பண்ணுவேன், நமக்கு அதில் மடி ஒன்றும் கிடையாது. எந்த வேலை செய்யலையும் அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க, படங்கு போடுறதுல நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம். அப்படி இருந்தால் தான் ஒரு சைட் அருமையாக போகும். ஒரு அதே ஒரு 8:30 மணி தான் 9 மணி ஆயிரும். ஏன்னா இதுலேருந்து மண் மேலே எடுத்து கீழே போட்டு கலவை எல்லாம் மிஸ் பண்ணி வரும்போது நேரம் கொஞ்சம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை ஏகதேசம் நம்ம நெருக்கி வந்துட்டோம். கடைசி நாள் தான் ஏகதேசம் நெருக்கி வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆள் தான் வேலை, ஒரு கொத்தம் தான் வேலை. நான் மட்டும்தான் இன்றைக்கி அந்த இடத்துல போயிருந்தேன். இன்றைக்கி வீடியோ போட்ட நாள், இன்றைக்கி வேலை முடிவுள்ள நாள். அன்னைக்கு இந்த கதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த இடம் கேப்பை மட்டும்தான் உண்டு. இந்த பக்கம் ஒரு வரி கல் வைக்கணும். அதையெல்லாம் வச்சு அருமையாக வேலையை முடிச்சிட்டோம். வேலையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்து நல்ல விஷயங்களை பேசுவோம். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இதோட ஒவ்வொரு தொடர்ச்சியும் காரியங்களெல்லாம் தெரியும். இதே மாதிரி வேலை கிடைக்க எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு அருள் தரட்டும். அதை தான் நம்ம வேண்டக்கூடிய விஷயம் ஒன்று தான். ஏன்னா சுத்தமான வேலை, தெளிவான வேலை, சமாதானமாக செய்ய விடணும். அதுதான் மெயின் மேட்ரு. அப்படி செய்யும்போது தான் பெரிய அளவு பாடுகேடு இல்லாமல் வரும். ஆனால் ஒரே ஒரு சிக்கல், வீடியோ கடைசி வரை பார்த்தாளுக்கு தான் அந்த விஷயம் சொல்ல முடியும். அது என்ன ஆச்சுன்னா, 5-6 லோடு கல் வந்ததிலே ஒரு லோடு கல் மட்டும் கொஞ்சம் சின்னதாக வந்துட்டு, ஆனால் அளவில் சின்னதாக தான் இருக்குது, பலத்தில் குறவில்லை. அப்படி வரும்போது நம்ம கட்டை கட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 6-7 லோடு கல் வந்ததில் ஒரு லோடு கல் மட்டும்தான். இந்த ஒரு லோடு கல் மட்டும்தான் கொஞ்சம் சிக்கலாக வந்துடுச்சு. அதையும் நம்ம சமாளித்து திறமையை கட்டி முடிச்சிட்டோம். ஏன்னா எல்லா விஷயம் பேசும்போதும் இதையும் நம்ம இதில் உட்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தில் தான் கொண்டு வந்தேன். ஏன்னா நிறைய இடங்கள் நடக்கக்கூடிய சம்பவம் நல்லதாக கொண்டு வந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு டக்குன்னு ஒரு வண்டி ரோடை கொண்டு கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு இறக்கிட்டு போவாங்க. இருந்தாலும் சிறப்பாக முடிச்சிட்டோம். வணக்கம் நண்பர்கள்.